யாஷித் சகா கஷ்யது பிராமணோ பிரம்ம வித்தமகா. சாந்திபிடி மகரிஷி கிட்ட கிருஷ்ணரும் சுதாமாவும் படிச்சாங்களாம். அவங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா. ஒரு நாள் கிளாஸ்ல பிரம்மம் பத்தி சொல்லி கொடுத்தாங்களாம். அப்ப எல்லா பசங்களும் நோட் புக்கவே பார்த்தாங்களாம். ஆனா சுதாமா மட்டும் கிருஷ்ணரை பார்த்தாங்களாம். ஏன்னா சுதாமாக்கு தெரியுமா பிரம்மமே கிருஷ்ணர் தானே. குருகுல படிப்பு முடிஞ்சு எல்லாரும் அவங்க அவங்க ஊருக்கு போயிட்டாங்களாம். கிருஷ்ணரும் துவாரகை போய் ராஜ்யம் பண்ணாராம். சுதாமா வந்து கல்யாணம் பண்ணிட்டு ஏழையா இருந்தாராம், ஏழையா வாழ்ந்தாராம். அப்ப அவர் எப்பவுமே கிருஷ்ணரை பத்தியே நினச்சிட்டே இருப்பாராம். ஒரு நாள் கல்யாணி இங்க வா அப்படின்னு கூப்பிட்டோடனே கல்யாணி வந்தாராம். அப்ப வந்து சுதாமா சொன்னாரா, கிருஷ்ணர் யார் தெரியுமா, என் ஃப்ரெண்டுன்னு அடிக்கடி சொல்லுவாளாம். அப்ப ஒரு நாள் கல்யாணி சொன்னாரா, நீங்க டெய்லியும் கிருஷ்ணர் பத்தியே சொல்றீங்களே, வேணா போய் பார்த்துட்டு வரலாம்ல கிருஷ்ணரை அப்படின்னு சொன்னாராம். அப்ப சுதாமாவும் நான் நான் எப்படி வெறும் கையோட போறது அப்படின்னு நினைச்சாரா அப்படின்னு சொன்னாரா. அப்ப தான் குழந்தைக்கு அவங்களே பசியா இருந்தா கூட, தன் குழந்தைக்கு பசியா இருந்தா கூட யார்கிட்டயும் வாங்காத கல்யாணி கிருஷ்ணருக்காக நாலு வீட்டுக்கு போய் நாலு பிடி அவுளை வாங்கிட்டு வந்து அவ சாரி முந்தானியை கிழிச்சு மூட்டை போட்டு கொடுத்தாளாம். அதை வாங்கிட்டு அவரும் கிளம்பிட்டாராம். போய் பார்த்தா துவாரகையே ஜொலிக்குதான், பல பல நிறைய பங்கோலாவா இருந்துச்சாம். கிருஷ்ணர் அரண்மனைக்கு வெளியில நிறைய ரோஜாக்கள் பல மாசமா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்களா. அப்ப சுதாமா நினைச்சாரா, நம்ம எப்படி இவ்வளோ ராஜாக்கள் பல மாசமா வெயிட் பண்ணிட்டு இருக்கும் போது நம்ம எப்படி போக முடியும் அப்படின்னு நினைச்சாரா. அப்ப அங்க இருந்த காவலாளி ஓடி வந்து சொன்னாரா, நீ உங்களை மாதிரி இருக்கிற ஏழைகள் எல்லாம் உள்ள வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே, நான் யார் தெரியுமா, கிருஷ்ணரோட ஃப்ரெண்டு சுதாமா வந்திருக்கேன்னு சொல்லு அப்படின்னு சொன்னோடனே அந்த காவலாளி ஓடி போய் கிருஷ்ணர் கிட்ட சொல்றாரா, உங்க ஃப்ரெண்டு வந்திருக்காரு, பேரு சுதாமாவாம் அப்படின்னு சொன்னோடனே கிருஷ்ணர் பெட்டுல இருந்து ஓடி வந்து கட்டி பிடிச்சு உள்ள கூட்டு போய் உட்கார வச்சு பாத பூஜை செஞ்சு அவளே தான் கையால விதவிதமா விதவிதமான உணவுகள்லாம் பரிமாறினாங்களாம். கொஞ்ச நேரம் பேசிட்டு, ஆவா சுதாமா நீ ஏன் கொண்டு வந்திருக்கேன்னு கிருஷ்ணர் கேட்டாங்களாம். அப்ப சுதாமா வந்து அமைதியா இருந்தாராம். அவன் மறைச்சு வச்ச அவளை கிருஷ்ணர் பிடிக்கி ஒரு பிடி அவளை எடுத்து சாப்பிட்டோடனே இன்னொரு பிடி எடுக்கும் போது ருக்மிணி கை பிடிச்சிட்டாராம்.
அப்ப போதும்னு சொல்லிட்டாராம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பேசிட்டு சுதாமாவும் வீட்டுக்கு போயிட்டாங்க, அவங்களோட ஆத்துக்கு போயிட்டாங்களாம். அப்ப போய் பார்த்தா வீடவே காணுமா. உள்ள போய் பார்த்தா அரண்மனை மாதிரி ஜொலிக்குது அவங்க வீடு. எல்லாரும் புது புது நெக்லஸ் போட்டு நல்லா நல்லா இருந்தாங்களாம். அப்புறம் கிருஷ் சுதாமா நினைச்சாரா, இதெல்லாம் கிருஷ்ணரோட லீலைகள் தான் அப்படின்னு. அப்புறம் இன்னும் கிருஷ்ணர் மேல பக்தியாகி நல்லா கிருஷ்ணராலே வாழ்ந்து முடிச்சாராம்.